Hello and வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாட்டர்டே. யூஸ்வலாக சண்டே நம்ம எப்படியும் நான்வெஜ் எடுப்போம். பட் எப்போவுமே அந்த நான்வெஜ்க்குன்னா ஒரு வீட்டில் ஒரு க்ரேஸ் இருக்கும்ல, இன்றைக்கும் ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் டெய்லியும் சிக்கன் மட்டனுங்கிறத அஃபோர்ட் பண்ண மீன் சிக்கன் அஃபோர்ட் பண்ணலாம், பட் மட்டன் அந்த மாதிரி அஃபோர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாருனாலையும் முடியாது. அதனால் இன்றைக்கி சரி ஒரு சிம்பிளாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக fish இல்லைன்னா prawns அந்த மாதிரி செய்யலாம்னு யோசிச்சிருந்தேன். ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு recipe பார்த்துருந்தேன் prawns வச்சுட்டு. சரி இந்த சீசனில் தான் அது செய்யவும் முடியும், because ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து இந்த சீசனில் மட்டுமே கிடைக்கிற ஒரு இன்க்ரீடியன்ட், அதனால் அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி அதை யோசிச்சிருக்கேன். இப்போது அந்த prawns வச்சு இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகிறாங்கிறத நீங்கள் பாருங்கள். இது ஒரு Pondicherry டிஷ்ஷு. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு ஒரு அளவுக்கு இருக்கும். பட் டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு நீங்கள் dosai, ஊத்தாப்பம், Idly, idiyappam இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டைப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் எனக்கு இதோட பேரெல்லாம் எனக்கு தெரியாது. இதோட இந்த கடையோடைய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷை நீங்களே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட்டுன்னு சொன்னேன்ல, அது வந்து நொங்கு தான். அப்போ அது நொங்கு வந்து நொங்கையும் ப்ரானையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நொங்கு வந்து நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி, இந்த சீசனில் ரொம்ப நல்லது நம்ம சாப்பிட்றதுக்கு. அண்ட் மோரோவர் இந்த வேர்க்குருவெல்லாம் வந்துச்சுன்னா அந்த நொங்கோட தோலில் நொங்கோட தண்ணியை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நல்லா உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அந்த வேர்க்குருவெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அந்த தண்ணியும் அந்த நொங்கும் வெட்டி கொடுப்பாங்க இங்கே. அது ஒரு அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பட் அவர் குடிப்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது குடிக்கிறதுக்கு. பட் நான் வந்து நொங்கு சாப்பிட்றத மட்டும் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ வாங்க அந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கும் நல்லா அப்பிடைசிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம ப்ரான்ஸை க்ளீன் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக prawns வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. cooking கூட ரொம்ப ஈஸி தான். அதோட வேனெல்லாம் எடுக்கணும்ல, அது மட்டும்தான்.
இன்றைக்கும் நான் என்னோடய ஃபேவரட் மண் சட்டியில் தான் சமைக்க போகிறேன். இதுக்கு வந்து மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு நாலு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா காரம் அண்ட் மிளகு காரம் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி சேர்த்துருக்கேன். இதுக்கு ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணணுன்னாலும் அவசியம் இல்லை, ரொம்ப ரேண்டமாக கட் பண்ணிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நமக்கு தெரியும் எல்லா நான்வெஜ்ஜுக்குமே இது ரொம்ப மேண்டட்ரியான ஒன்று அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
আরো বেশি শিখিয়ে।
இப்போ ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் நான் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா அதோட புளிப்பு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போது தக்காளி வெந்துருச்சு, இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க prawns, நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் prawns வாங்கியிருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரான்ஸில் நல்லா உப்பு பிடிச்சி காரம் பிடிச்சி நல்லா வேகும். மஞ்சத்தூள் அந்த ப்ரான் வாசனை வரக்கூடாதுங்கிறதுக்காக, அந்த பச்சை வாசனை ஒரு மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அதுக்கு மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. மிளகு, பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகா காரம், இந்த மூணோட காரம் மட்டும்தான் இந்த ப்ரான்ஸ்க்கே. இன்கேஸ் உங்களோட பேலட்டில் நிறைய காரம் சேர்த்துக்குவீங்கன்னா நீங்கள் வந்து பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. இப்போ அந்த ப்ரான் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு, ஒரு seventy to eighty percentage cook ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த நொங்கை கட் பண்ணி அந்த நொங்கை தண்ணியோடு சேர்க்கணும். அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டே. பாருங்கள், அந்த நொங்கும் இது கூட நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கனால அடிப்பிடிக்கும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம கிளறிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ that எல்லாமே சேர்ந்து ஒன்றா கொதிச்சு வரும் அண்ட் அடிப்பிடிக்கிற ரிஸ்க்கும் இருக்காது. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சிச்சா. ஃபைனலாக நம்ம தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பால் அப்படியே நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அந்த தேங்காய் பால் ஊற்றி ஒரு நாலஞ்சு நிமிஷம் லைட்டாக கொதிச்சா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நான் தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. பட் அதோட ரா ஸ்மெல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பெப்பர் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே மழைச்சாரல் மாதிரி மேலே தூவி இறக்கினீங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான ப்ரான் நொங்கு கிரேவி ரெடி. இதை அப்படியே சுட சுட ஊத்தாப்பத்தை வச்சுட்டு அது கூட இந்த குழம்பு அப்படியே எடுத்து ஊற்றி அதில் ஒரு ப்ரான் பீஸு ஒரு நொங்கு பீஸு அந்த தோசையில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டு சும்மா கும்தாவாக இருக்கும்.
இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப சிம்பிள் அண்ட் இந்த சீசனில் மட்டும்தான் நம்ம ட்ரை பண்ண முடியும். Because நொங்கு இந்த சீசனில் தான் அவைலபிளாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.